பூஜை அறையை எந்த திசையில் அமைப்பது? இந்த வாஸ்துக்காரரை கேட்டேன், இவர் இது சொன்னார். அந்த வாஸ்துக்காரரை கேட்டேன், இதை அவர் சொன்னார். இன்னும் இதே மாதிரி மெசேஜ் வந்து நிறைய வந்துட்டே இருக்குது. இன்னமும் சாமி எந்த திசை மூலமாக சார் வரும்னு கேட்டுட்ருக்கீங்க. இதெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. சுவாமிக்கு திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது. சரியா? அப்படி ஒருத்தவங்க உங்களை சொல்கிறாங்க, இந்த திசையில் தான் சாமி இருக்குது, இந்த திசையில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்கிறாங்கன்னா எழுதி தரேன், அவங்க பொய் சொல்கிறாங்க. சரியா? அப்படிங்கும்போது சுவாமிக்கு ஏது திசை, சுவாமிக்கு ஏது திக்கு, சுவாமியை யார் போய் எந்த திசை எந்த இடத்துல சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது. ஏன் நான் வருத்தத்தோடு சொன்னேன்னா, சுவாமிக்கு திசையும் கிடையாது, சுவாமிக்கு திக்கும் கிடையாது. அப்படிங்கும்போது அதே போல் உங்களுக்கு வந்து சில பேர் வந்து உங்களை குழப்பி விடுவாங்க. என்ன குழப்பி விடுவாங்க? உங்களுக்குன்னு ப்ரேயர் ரூம் எதுக்கு, அந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூமை பெருசாக போடுங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க இன்றைக்கி. அப்படிலாம் பண்ணாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளாம் ஒரு கல்ச்சர்டான இருக்கிறவங்க. சரியா? எதுக்காக பெட்ரூமில் போய் சுவாமி வைக்க முடியுமா? இல்லை அந்த கபோர்டு கொண்டு போய் வைக்க முடியுமா? அதெல்லாம் வைக்க முடியாதுல்ல. அப்படிங்கும்போது எதுக்காக அந்த காலங்கள்லாம் வந்து ப்ரேயர் ரூம் கொடுத்தாங்க, எதுக்காக தனியாக ஒரு இடம் கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம அகத்தாய்வு பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான இடங்கள் வர்றதும் நம்ம வீட்டில் ஒரு எனர்ஜி ரிசோர்ஸ் கொடுக்கக்கூடிய இடம் தான் பூஜை ரூம். அப்படிங்கும்போது அந்த பூஜை ரூம்ங்கிறது டெஃபினட்டாக அமைங்க. இதனால அந்த திசை திக்கெல்லாம் பார்க்காதீங்க. பேசிக்கான வாஸ்துவை மட்டும் நம்புங்க. பேசிக்கான வாஸ்துவை நம்பிட்டு அதோட வேல்யூ நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, அந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் எந்த வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, அப்படிங்கும்போது அந்த வாஸ்துவோட வேல்யூ வெறும் அஞ்சு பர்சன்ட் தான். அப்போ அந்த அஞ்சு பர்சன்ட்டுக்கு இவ்வளோ பயம் உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு ஆல்டர்னேட்டாக இப்போ இந்த இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னா அதோட தாக்கங்கள் அவ்வளோதான் இருக்கும், அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். அதெல்லாம் விட உங்களுக்கு மிக சிறந்தது என்ன, ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு